இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
பஹல்காம் தீவிரவாத தாக்குதலால் ஒவ்வொரு இந்தியரின் ரத்தமும் கொதிக்கிறது என்று பிரதமர் மோடி கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பயங்கரவாதத்தை ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது என்றும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டமாக கூறியுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். வணக்கம் நாகப்பன், பிரதமர் மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசியது என்ன? பஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக நீதி பெற்று தரப்படும் என்று இதில் சம்பந்தப்பட்ட தீவிரவாதிகள் சதிகாரர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இது குறித்தான முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் எழிலரசி. ஜம்மு காஷ்மீருடைய அனந்த்நாக் மாவட்டம் பகல்காமில் இருக்கிற சுற்றுலா தலத்தில் கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பினுடைய கிளை அமைப்பான த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் ஆஃப் பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றிருக்கிறது. இந்த தாக்குதல் தொடர்பாக தேசிய புலனாய்வு அமைப்பு விசாரணைக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக நீதி பெற்றுத் தரப்படும் என்றும் இதில் சம்பந்தப்பட்ட தீவிரவாதிகள் சதிகாரர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். மனதின் குரல் நிகழ்ச்சியில் அவர் பேசுகிற போது 22ஆம் தேதி பஹல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதல் நாட்டின் அனைத்து மக்களும் துக்கத்தில் ஆழ்த்தி இருக்கிறது என்றும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரோடு அனைத்து இந்தியர்களுமே ஆழமான துயரத்தை அனுபவிக்கிறார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். படுகொலை செய்யப்பட்டவர்கள் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த மொழி பேசுபவர்களாக இருந்தாலும் இந்த தீவிரவாதத்தில் தங்கள் சுற்றத்தாரை பறிகொடுத்தவர்களுடைய வலியை அனைவரும் உணர்கிறார்கள் என்றும் இந்த தாக்குதல் பற்றிய படங்களை பார்க்கும்போது இந்தியர்கள் அனைவரின் ரத்தமும் கொதிப்பதை உணர முடிகிறது என்றும் பகல்காமில் கட்டவிழ்த்து விடப்பட்ட இந்த தாக்குதல் தீவிரவாதத்தை ஆதரிப்பவர்களுடைய கோழைத்தனத்தை வெளிப்படுத்துகிறது என்றும் பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். காஷ்மீரில் அமைதி திரும்பிக் கொண்டிருந்த வேளையில் பள்ளிகள் கல்லூரிகள் வந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் ஜனநாயகம் வலுவடைந்து கட்டமைப்பு பணிகள் வரலாறு காணாத வேகம் எடுத்து சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்த நிலையில் மக்களின் வருவாய் பெருகி வந்த நேரத்தில் இளைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகிக் கொண்டிருந்த சூழலில் நாட்டின் எதிரிகள், ஜம்மு காஷ்மீரின் எதிரிகள் இதை விரும்பவில்லை என்றும் தீவிரவாதிகளும் தீவிரவாதத்தின் மூளையாக இருப்பவர்களும் காஷ்மீர் மீண்டும் அழிக்கப்பட வேண்டும் என்று விரும்பியதாகவும் அதனால்தான் பெரிய சூழ்ச்சி வலையை பின்னினார்கள் என்றும் தீவிரவாதத்திற்கு எதிரான இந்த யுத்தத்தில் தேசத்தின் ஒற்றுமை ஒருமைப்பாடு நம்முடைய மிகப்பெரிய பலமாக இருக்கும் என்றும் இந்த ஒற்றுமை தீவிரவாதத்திற்கு எதிரான நம்முடைய தீர்மானமான போரின் ஆதாரம் என்றும் அழுத்தமாக பிரதமர் மோடி கூறியுள்ளார்.
தேசத்தின் முன்பாக எழுந்திருக்கும் இந்த சவாலை எதிர்கொள்வதற்காக நம்முடைய உறுதிப்பாட்டை நாம் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், இந்தியர்கள் நம்மிடம் காணப்படும் இந்த ஆக்ரோஷம் தான் உலகம் நெடுங்கவும் இருக்கிறது என்றும், இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு தொடர்ந்து உலகெங்கிலும் இருந்து அனுதாபங்கள் குவிந்து வருவதாகவும், உலகத் தலைவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுவதாகவும், கடிதங்கள் எழுதியிருப்பதாகவும், படுபயங்கரமாக புரியப்பட்ட இந்த கொடூர செயலை அனைவரும் கடுமையான சொற்களில் சாடியிருக்கிறார்கள் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். இறந்தவர்கள் குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருக்கிற பிரதமர் மோடி, உலகம் முழுவதும் தீவிரவாதத்திற்கு எதிரான நம்முடைய போரிலே 140 கோடி இந்தியர்களோடு நிற்கிறார்கள் என்றும், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி கிடைக்கும் என்றும், நீதி நிலைநாட்டப்படும் என்றும் உறுதியளித்திருக்கிறார். தாக்குதலில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மற்றும் சதிகாரர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றும், தாக்குதலை செய்தவர்களுக்கும் இந்த வஞ்சக செயலை திட்டமிட்டு கொடுத்தவர்களுக்கும் மிக கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்றும் பிரதமர் மோடி பேசியிருக்கிறார்.
நாகப்பன், இப்போ பிரிட்டன் வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லாமி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் பேசியது குறித்தான விவரங்கள் என முழுமையா சொல்லுங்க.
இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, இத்தாலி பிரதமர் மெலோனி உள்ளிட்ட ஜப்பான், UAE, Iran, இலங்கை, ஆஸ்திரேலியா, நேபாளம் உள்ளிட்ட பல நாடுகளுடைய தலைவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். இதனிடையே பிரிட்டன் வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லாமி பாகிஸ்தான் துணை பிரதமர் இசாக் தார் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியுள்ளனர். அதில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதற்றத்தை தணிப்பதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஆனால் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் இந்த விவகாரம் தொடர்பாக டேவிட் லாமி தொலைபேசியிலே பேசியிருக்கிறார். அப்போது பயங்கரவாதத்தை ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். பிரிட்டனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லாமியுடன் தொலைபேசியில் பேசினேன் என்றும், பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் குறித்து இருவரும் ஆலோசனை நடத்தினோம் என்றும், பயங்கரவாதத்தை ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது என்றும், இந்தியாவின் நிலைப்பாடு இதுதான் என்றும் எடுத்துக் கூறியதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எக்ஸ் தளத்தில் பதிவை கூட வெளியிட்டிருக்கிறார்.
உங்களது முழுமையான தகவல்களுக்கு நன்றி நாகப்பன்.